அண்ட் அந்த பாட்டை வந்து ஷூட் பண்ணுறதுக்கு நான் பிரபுதேவா சாரை வந்து ஃபஸ்ட் டைம் இந்த காம்போவில் கொண்டு வந்தோம். ஸோ பிரபுதேவா வந்து டோட்டலாக அதை வித்தியாசமாக கம்போஸ் பண்ணிட்டார். நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்ணேன் பிரபுட்ட, இந்த மாதிரி பிகினிங் எனக்கு டக்குன்னு சாரை காட்டக்கூடாது, எப்படியோ ஒரு முள்ள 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 டீசர் மாதிரி கொண்டு வந்து அவரை முள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணணும், பேக் ஷாட் அப்படி இப்படி. ஆனால் காட்டும்போது ஒரு சம இதாக இருக்கணும், கேட்சாக இருக்கணும். ஸோ டெம்போவர் மியூசிக் கொடுத்துருந்தாரு, அதை ரெடி பண்ணிட்டோம். இந்த பாட்டை எங்கே எடுக்கலாம் சொன்னதான் ஹைலைட்டு. பால்காரன் சென்னையில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கணுமே தவிர ஊட்டி அப்படின்ற ரஜினி சார், சார் ஊட்டியில் என்ன சார் அது வந்து அதெல்லாம் நோ லாஜிக். நமக்கு பாட்டு நல்ல குளு குளுன்னு இருக்கும், ஒரு க்ரீன்ஸ் இருக்கும், நல்லபடியாக எடுக்கலாம். அப்போ இந்த டுவேட்டை எங்கே எடுத்துடலாம்? டுவேட் எடுத்துடலாமே. டுவேட்டுக்கு நாங்கள் எதுவும் பிளான் பண்ணிட்டல. அண்ணாமலை அண்ணாமலை அந்த சாங்க்கு அதுக்கு எதை பிளான் பண்ணோம். ரெண்டுமே சேர்த்து ஒரு கிளப் பண்ணி பிரபு தேவாட்ட சொல்லி பிளான் பண்ணலாம் சொல்லி ஒரு பிளான் போட்டு வச்சுட்டோம். இப்போ இந்த பாட்டு வந்து மந்தேண்டா பால்காரன் ஊட்டியில் ஷூட் பண்ணுறோம். என்ன கேள்வி கேட்கக்கூடாதுன்னு, ஊட்டியில் எப்படி இந்த மாடு, ஊட்டியில் அந்த கலர்ஃபுல்லான டான்சஸ்லேயே சார் வந்து பார்த்தீங்கன்னா பால்காரன் ரீபாக் போட்டுருப்பார். எந்த கேள்வியும் கூட. That is Rajini சாரோட மாசு, ரஜினி சாரோட அந்த சூப்பர் ஸ்டார்டம் வந்து பல லாஜிக்ஸ் எல்லாம் sometimes just defies it. But I was fun for me. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அவரோட ஆராவில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் அந்த சாங் வந்து we shot இன் ஊட்டி. அதில் பியூட்டிஃபுல் பார்ட் நடுவில் மனோரமா ஆச்சி நடுவில் வருவாங்க. அவங்க வந்து அவங்களும் சேர்ந்து ஆடுவாங்க ஒரு பிட்டு. ஹேட்ஸ் ஆஃப் அந்த அம்மா. What a versatile actress, what a powerful performer and what a human being. ரொம்ப டவுன் டு அர்த்தாக இருப்பாங்க. அண்ட் அந்த டான்ஸ் ஆடும்போது நமக்கும் சேர்ந்து அங்கே கிளாப் அடிக்கணும் போல இருக்கும். அவ்வளோ டேலண்டட். ஸோ அந்த படத்தில் அவங்க எனக்கு நான் டைரக்ட் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது, ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சிது. I was really happy. What a great actress. அந்த சாங் ஆடுவாங்க. அப்புறம் சரத்பாபு வருவார். ஒரு நல்ல கேலப் சாங்காக வந்தது அது. நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன் அப்போது, எனக்கு அந்த ஹிந்தி படத்தோட பாதிப்பு, சுபாஷ் கை படத்தில் ரவுண்ட் ட்ராலிஸ் நிறைய இருக்கும். ஸோ ஒரு பிரபுதேவாட்ட போய் நிறைய லிரிக்ஸ் அந்த ஃபுல்லாக ஊட்டி காட்டுற மாதிரி மட்டும் இல்லை, ரவுண்ட் ட்ராலி லிரிக்ஸில் டான்ஸ் இல்லை இல்லையா, அது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி ரிக்வெஸ்ட் பண்ணேன். நான் எடுத்து கொடுத்தா அதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அவர் நேராக கேமரா பார்த்துட்டே ஃபுல் ரவுண்ட் ட்ராலி வரதும் இதெல்லாம் வந்து ரொம்ப பேக்கிங்காக இருந்தது இந்த பாட்டு. Terrific song. ஆனால் ஹைலைட் என்னென்னா, இவர் பிகினிங் பில்டப்பு நிறைய எடுத்துட்டார். அங்கே டான்சஸ் வருது, மாடு வருது, இவர் பேக் ஷாட்டில் ஷூ மட்டும் பேக் ஷாட்டு. அப்புறம் திரும்பி பார்த்துட்டு அந்த டெஃப்லி வந்து அவர் கையில் விழும், பிடிப்பார், அடிப்பார். அப்புறம் கேமரா பார்த்து கண் அடிச்சுட்டு அதை தூக்கி போட்டு நடந்து வருவார். ஹை ஸ்பீடில் ஃபுல்லாக கலர்ஸ், ஹோலி கலர்ஸ் எல்லாம் வச்சு நடந்து வரணும். அதுக்கு லென்த் இருக்குல்ல சார், சும்மா எடுங்க அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக அதே பீட்டுக்கு இவர் எடுத்துட்டார்.
ஸோ பிக்சர் அந்த ஓப்பனிங் சாங்கோட தேவா சார் கொடுத்தது ஏதோ 45 செகண்ட்ஸ் இருக்கும், 1 மினிட் இருக்கும். இவங்க பண்ணின லென்த்துக்கு அதை எக்ஸ்ட்ராவாக ரீ ரெக்கார்டிங் ஆட் பண்ணி ஒரு டோட்டலி ஒரு லாங் 1 மினிட் 2 மினிட்ஸ்க்கு அந்த இன்ட்ரோ கிடச்சிது. ஆனால் தியேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு சீன் அது. அந்த டஃப்லி வந்து அவர் பிடிச்சி கேமராவை பார்த்து கண்ணடிப்பார். கிரேசினா கிரேசி. தியேட்டர் ஒரு ஹை ஸ்பீடு பண்ணி அதை ஹை ஸ்பீடில் நடந்து வரத்துக்குள்ளே டெஃபனிங் சவுண்டு தியேட்டரில் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க ஃபேன்ஸு. அது ஃபேன் மூமெண்ட். அவர் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தார். Because of ஊட்டி பிரகாஷ் வந்து அவ்வளோ அழகாக அவரை லைட்டப் பண்ணியிருப்பார். அந்த ஸ்டைல் ஆஃப் வாக்கிங் எல்லாமே, அண்ட் சாங்கில் டான்ஸ் ஸ்டெப்ஸு தேவா பிரபு தேவாவோட, and beats extraordinary beat by Deva sir. அந்த ரிதம்ஸ் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடின போல் நமக்கே இருக்கும் அந்த பாட்டோட. ஸோ ஒரு பாட்டை வந்து அப்படி பேக் பண்ணி அன்றைக்கி ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி பார்க்கும்போது சூப்பர் ஹிட் சாங். இன்றைக்கும் 33 இயர்ஸ் வந்தேன்டா பால்காரன் சூப்பர் சாங். அதுவும் தேவாசரோட பல லைட் மியூசிக் ப்ரோக்ராமில் இந்த பாட்டை போட்டால் போகிறோம், அப்படியே ஆடுவாங்க, பப்ளிக் ஆடுவாங்க. It is such a fabulous hit song.